அனைவருக்கும் வணக்கம். சிறுகதை பகுதிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற சிறுகதை பகுதி என்ன அப்படின்னா பூமாலை. இந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆர் சூடாமணி. ரொம்ப சிறப்பான ஆசிரியர். தமிழ் மீதுல அதிகளவு பற்று கொண்ட ஆசிரியர். தமிழினை தம் பேச்சிலும் மூச்சிலும் விதைத்த ஒரு ஆசிரியர். அருமையான சிறுகதை எழுத்தாளர் என்று பல பெருமைகளுக்குரியவர் தான் இந்த ஆர் சூடாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆசிரியர். இவங்க நம்மளுக்கு ஒரு சிறுகதை கொடுத்திருக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். பூமாலை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஆகவே பூமாலை அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மாலை. அந்த பூமாலை அப்படிங்கிறது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். ஒரு சில கெட்ட விஷயம் நடந்துச்சுனாலும் அதுக்கும் பூமாலை பயன்படும் அப்படிங்கிறத முதல்ல விளக்கியிருக்காங்க. இதுல என்ன கதை அப்படின்னா, ரம்யா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரம்யாவுக்கு வந்து சின்ன வயசுலயே தன்னுடைய தாய் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கடுத்தது தன்னுடைய தந்தை அரவணைப்புல கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது தன்னோட சித்தி வளர்த்துட்டு வர்றாங்க. தனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் வரைக்கும் அந்த சித்தியானவள் அந்த ரம்யா கிட்ட ரொம்ப அன்பாகவும் பாசத்தோடும் நடந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்தது தங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி அந்த தகப்பனாருக்கு இரண்டாவது தாரத்துக்கு ஒரு பையன் பிறக்கிறான். சரிங்களா? அந்த பையன் பிறந்த பின்னாடி என்னதான் இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கும் அடுத்த ஒருத்தர் பெற்றெடுத்த குழந்தைக்கும் வித்தியாசம் உண்டு அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமா இந்த தாயானவள் பல கொடுமைகளாக அந்த பெண்ணுக்கு செய்துட்டு வர்றாங்க. அந்த ரம்யாவுக்கு பல பிரச்சனைகள், பல வீட்டு வேலைகள், பல கொடுமைகள், வழக்கமாக உலகத்திலே சொல்லப்படுகின்ற சித்தியின் கொடுமை நிலை ரொம்பவும் பல சித்திரவதைகளை அனுபவித்து தன்னுடைய கல்வியினாலே நல்ல ஒரு நிலைமைக்கு ஒரு நல்ல பேச்சாளராக, ஒரு திறமை சார்ந்த ஒரு பெண்ணாக உருவெடுக்கிறாங்க அந்த ரம்யா.
அதுக்கடுத்தது அந்த ரம்யாவை திருமணம் செய்ய போகின்ற ஒரு நேரம். அப்போ அந்த ரம்யாவை ஒரு மேடை பேச்சு மேடையில ஒருத்தர் பார்த்திருக்கிறாரு. அந்த பேச்சாற்றலை பிடித்து ஒருத்தர் திருமணம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு நல்ல வேலையில் இருக்காரு. அப்போ அந்த திருமணம் ஆக போற நேரத்துல அந்த சித்தியானவள் தன்னுடைய பெண்ணுக்கு திருமணமாக போகுது ரம்யாவுக்கு. ஆனாலும் அந்த மாப்பிள்ளை பையனை தனியா அழைத்து போய் போய் இந்த பொண்ணை விரும்புறீங்களே என்று சொல்லி ரொம்ப கொச்சைப்படுத்தும் விதமாக ரம்யாவினுடைய சித்தி நடந்திருக்கிறாங்க. இது இந்த சிறுகதை பகுதியில குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. பல வருடங்கள் சென்றாகிவிட்டது. சித்தியினுடைய இல்லத்துக்கு தன் அப்பாவை பார்ப்பதற்காக அவ்வப்போது ரம்யா வந்து போகிறாள். கடைசியில் தன்னுடைய சித்தி நோய்வாய் பட்டு கடுமையாக அங்கே மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அப்போது ரம்யா தன்னுடைய தோழிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த ஒரு கடிதம் தான் இந்த கதையாக நமக்கு இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாங்கு. ஆகவே பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்கின்ற நோக்கிலே தன்னுடைய தோழிக்கு கடிதம் எழுதும் போது, வாழ்க்கையில் எத்தனையோ இழப்புகளை தாண்டி வந்திருக்கிறாய், உன்னுடைய தாய் இறந்ததே ஒரு பெரும் இழப்பு, ஆகவே விட்டு கொடுப்பவர்கள் வாழ்க்கையில் கெட்டுப் போவதில்லை என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தன்னுடைய தோழி மறு கடிதத்தின் மூலமாக ரம்யாவுக்கு உணர்த்துகிறார். அந்த சமயம் பார்த்து தன்னுடைய தம்பி மருத்துவ செலவுக்காக கொஞ்சம் பணம் வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை ரம்யாவிடம் கேட்கிறார். அந்த பணத்தை கொடுக்கலாமா வேண்டாமா என்கின்ற ஒரு ஆலோசனை கடிதமாக இந்த கடிதம் அமைந்திருக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆகவே அவருடைய தோழினுடைய ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தவறு செய்பவர்கள் இந்த உலகத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க, அதே மாதிரி மன்னிக்கப்படுபவர்கள் மனிதர்கள். ஆகவே உன்னுடைய சித்தி உனக்காக செய்த கொடுமைகளை எல்லாம் தாண்டி நீ அந்த மருத்துவ செலவுக்கான பணத்தை தராமல் இருந்தால் உனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை என்கின்ற ஒரு உணர்வை அங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த மருத்துவ செலவுக்கான பணத்தை, உன்னிடம் உள்ள பணத்தை கொடுத்து விடு என்கின்ற ஒரு நிலையிலே தன்னுடைய தோழி அந்த கடிதத்தை